நான் சொல்கிற இந்த கோயிலுக்கு மட்டும் நீங்கள் வந்தீங்கன்னா எது வேண்டுனாலும் நடக்குங்க. அப்படி ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்தவங்க எல்லாருமே டாக்டர் ஆயிருக்காங்க, அரசு வேலைக்கு போயிருக்காங்க, ஐடிக்கு போயிருக்காங்க, டேரக்டர் ஆயிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்குங்க. கோயிலை பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு நம்ம கடலூர்லேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தென்னம்பாக்கத்தில் அமைஞ்சுள்ள அழகுமுத்து ஐயனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை நீங்கள் எங்கே சுற்றி பார்த்தாலும் ஆயிரக்கணக்கான சிலைகளை நீங்கள் பார்க்க முடியும். இந்த சிலைகள் எல்லாமே வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் மக்கள் வச்ச சிலைகள் தான். நீங்கள் எது வேண்டி அது நடந்ததோ அதே போல சிலை வைக்கணும், அதுதான் இங்கே பரிகாரமே. இந்த கோயில் ரொம்பவே அழகா இருக்குங்க. ரெண்டு சக்தி வாய்ந்த கோயில்கள் இந்த இடத்துல இருக்கு. முதல்ல பிரம்மாண்டமான யானை குதிரை சிலைகளுக்கு முன்னாடி உள்ள அழகுமுத்து ஐயனார் கோயில். இங்க 370 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்யப்பட்ட குதிரை சிலை ஒன்று இருக்கு. அது பார்க்க இன்னுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க கோயில்ல அழகுமுத்து ஐயனார் தன்னோட இரண்டு மனைவிகளோட பக்கத்துல இருந்து காட்சி தராரு. அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அவர் கையிலே நீங்க பிராத சீட்டு வேண்டி ஏதுன்னா அது கண்டிப்பா நடக்கும். அவர் கோயிலுக்கு பின்னாடியே ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருக்கு. அவர் கோயில் ரொம்ப அமைதியாகவும் மக்கள் அங்க தியானம் பண்ணி வேண்டிட்டு போவாங்க. அவர் இந்த கோயில்ல இருக்கும்போது மக்கள் நிறைய குறைகள் அவர்கிட்ட சொல்லி அந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேறினதா ஒரு நம்பிக்கை இருக்கு. வேண்டுதல் நிறைவேறி மக்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது அவர்கள் வேண்டிய என்ன மாதிரி சிலைகள் வேணுமோ அதை கோயில்கிட்டே செஞ்சு வாங்கிக்கிறாங்க. அந்த சிலையை கோயில் முன்னாடி வச்சு பூசாரி அர்ச்சனை பண்ணதுக்கு பிறகு கோயிலை சுத்தி போய் வச்சிடுறாங்க. IAS ஆனவங்க, ஐடி கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தவங்க, கப்பல்ல வேலைக்கு சேர்ந்தவங்க, போலீஸ் ஆனவங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க, குழந்தை வேண்டினவங்க, வீடு கட்டினவங்க, வண்டி வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு நிறைய வேண்டுதல் வச்சவங்க எல்லாருமே அது நிறைவேறினதுக்கு அப்புறம் அதே போல இங்க சிலைகள் வச்சிருக்கிறது தான் அதிசயம். கல்யாணம், குழந்தை பாக்கியத்துக்குலாம் நிறைய வேண்டுதல் நிறைவேறி வச்சிருக்காங்க. நம்ம ஆர்ஜே பாலாஜி கூட டைரக்டர் ஆகணும்னு இங்க சிலை வச்சிருக்காரு. ரொம்பவே ஒரு சூப்பரான கோயிலுங்க. நேர்ல போய் பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.